ஸ்ரீமதே ராமானுஜாய. அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இப்ப சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அமையக்கூடிய வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு முட்டுச்சந்தில தான் வந்து அமையும். அது அவங்களே வந்து நிறைய உணர்ந்திருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வந்து வீடு எடுப்பாங்க. எத்தனை வாட்டி வாடகைக்கு வீடு மாறினாலும் அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முட்டுச்சந்தில தான் அந்த வீடு வந்து அமையும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி வாடகைக்கு வீடு மாறினாலும் கீழ் போர்ஷன் வந்து அமையாது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் அவங்களுக்கு வந்து அமையும். அதாவது ground first floor, second floor அது மாதிரி தான் அவங்களுக்கு வந்து அமையும். இதெல்லாம் வந்து எதுக்கு சார் நடக்குது? இதுக்கும் என்னுடைய ஜாதகத்துக்கும் ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கா அப்படின்னா நிச்சயமா ஜாதகத்துக்கும் இதுக்கும் கண்டிப்பா சம்மந்தம் உண்டு சார். இதை எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, <clears throat> முதல்ல உங்க ஜாதகத்தை டிகிரி அடிப்படையில நம்ம வந்து பார்க்கணும் சார். டிகிரி அடிப்படையில, அதாவது உபநட்சத்திரத்தின் கோட்பாட்டின் அடிப்படையில நிச்சயமா உங்க ஜாதகத்தை கணிக்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது 12 பாவங்களுக்குண்டான உபநட்சத்திர அதிபதி யாரு அப்படிங்கிறது நம்ம தெளிவா தெரிஞ்சிடும் நமக்கு. அப்ப லக்னம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய குணாதிசயம், இதெல்லாம் வந்து லக்னம். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தனஸ்தானம், உங்களுடைய பேச்சு. மூணாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய விளம்பரம், மனம், தோள்பட்டைகள், இதெல்லாம் வந்து மூணாம் பாவம். அதே மாதிரி நாலாம் பாவம் அப்படிங்கிறது தான் நீங்க இருக்கக்கூடிய வீடு. இதுதான் வந்து நாலாம் பாவம். அப்ப நாலாம் பாவத்துக்கு எந்த கிரகம் உபநட்சத்திர அதிபதியா வருதோ அந்த கிரகத்தினுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது நீங்க வாங்கக்கூடிய வீட்டுல, அதாவது சொந்தமா உழைச்சு நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வீடு வாங்குறீங்க இல்லையா, அதுல நிச்சயமாக அது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப நான்காம் பாவம் அப்படிங்கிறதா நீங்க வாங்கக்கூடிய வீடு. அப்ப உங்க ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமா நான் சொல்லிக்கிட்டு வர்றேன், நல்லா நோட் பண்ணுங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்ப நாலாம் பாவத்துக்கு சூரியன் வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றார். ஒருவருடைய ஜாதகத்துல நாலாம் பாவத்துக்கு சூரியன் உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா முதல்ல உங்களுக்கு சூரியனினுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறது தெரியணும் சார். அப்ப சூரியன் அப்படிங்கிறது இருக்கிறதுலயே பேசிக்கலி பாத்தீங்கன்னா அதிகாரம் உள்ள கிரகம் அப்படிங்கிறது சூரியன், தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது சூரியன். அது மட்டும் இல்லாம அரசு, அரசியல் இதெல்லாம் வந்து சூரியனினுடைய ஒரு காரகத்துவம். அது மட்டும் இல்லாம பிரபலம் அப்படிங்கிறது சொல்றதை விட ஒரு பிஸி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிஸி அல்லது பிரபலம், இது பூராமே பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஒரு காரகத்துவம். அப்ப நீங்க வாங்கக்கூடிய வீட்டுல உங்க பேர்ல வாங்கக்கூடிய வீட்டுல சூரியன் அப்படிங்கிறது ஒளிக்கு காரகன், அதாவது வெயிலுக்கு சூரியன் காரகன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் விஷயம்.
அப்ப நீங்க உங்க பேர்ல 4ஆம் பாவத்துக்கு சூரியன் உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா நீங்க வாங்கக்கூடிய வீட்டுல சூரிய வெளிச்சம் நல்லா வரும் சார். நல்லா வெயில் அடிக்கும். ஆக்சுவலா நல்லா வெயில் அடிக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் நீங்க வந்து வீடே வாங்கியிருப்பீங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் அப்படிங்கிறது பிரதான சாலை அப்படின்னா மெயின் ரோடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் சூரியன். அப்ப மெயின் ரோட்ல தான் உங்க வீடு இருக்கும், அல்லது மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துல தான் உங்க வீடு இருக்கும், அல்லது பிஸியான ஒரு ஏரியாவில தான் உங்க வீடு இருக்கும். ஆக்சுவலி இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நிச்சயமா உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் தான் 4ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படிங்கிறது அழகா தெரிஞ்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சந்திரன். ஆனா சந்திரன் அப்படிங்கிறது நிலையில்லாத ஒரு கிரகம். சந்திரன் அப்படிங்கிறது தன்னுடைய தசாபுத்திக்கு ஏத்தவாறு தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய கிரகம் அப்படின்னு பாக்குறனால இந்த 4ஆம் பாவத்துக்கு யாருக்கெல்லாம் சந்திரன் உபநட்சத்திர அதிபதியா வர்றாரோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வீடு அமைகிறதே ஒரு பெரிய சவாலா இருக்கும். ஈஸியாலாம் வீடு அமையாது. அப்படியே வீடு அமைஞ்சு அவர் வீடு கட்டினாலும் அவரால் அந்த வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா கண்டினியூட்டியா இருக்க முடியாது சார். ஆக்சுவலா அதாவது ஒரு திசை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப உதாரணத்துக்கு ஒரு குருவோட திசை நடக்குது. குரு பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா இப்ப சந்திரன் 4ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அது அப்ப குரு திசையில சந்திரன் குருவோட சாரத்துல இருப்பார். அந்த இடத்துல 4, 10 ரொம்ப ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்ப சந்திரன் உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய நபர்களினுடைய ஜாதகத்துல தசாபுத்திக்கு ஏத்தவாறு தான் நம்ம வந்து பலன் சொல்லணும். பட் இருந்தாலும் இந்த நிலைத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அப்ப சந்திரன் உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய ஜாதகங்களுக்கு நிலத்தடி நீர் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல பிரச்சனை இருக்காது. நிலத்தடி நீர் பெரிய லெவல்ல பிரச்சனை இருக்காது. ஆனா அதே நேரத்துல சந்திரன் வந்து நல்ல நிலைமையில இருக்கும். இப்ப சந்திரன் 6, 8, 12 காட்டுச்சுன்னா அந்த இடத்துல நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். சந்திரன் நல்ல நிலைமையில இருந்துச்சு அப்படின்னா நீர் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற மாதிரி. சரி, அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் பாவத்துக்கு புதன் உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா ஆர்கிடெக்சுரல் டிசைன் அப்படிங்கிறது ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க அவங்க. அந்த வீடே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர்ல வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சார், சின்ன இடத்துலயே ரொம்ப கச்சிதமா வந்து வீடு கட்டியிருப்பாங்க. இதை இன்னொரு வாட்டி எப்படி சொல்லலாம் அப்படின்னா சார், டூயல் ஸ்பேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சார். டூயல் ஸ்பேஸ் அப்படின்னா ஒரு விஷயத்த டக்குன்னு வந்து மாத்தி யூஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி. இப்ப ஹாலில் பாத்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்டபிள் மேடை மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மேடையை போட்டோம் அப்படின்னா அது வந்து ரீடிங் டேபிளா மாறிடும், அதாவது டைனிங் டேபிளா மாறிடும். அது தேவையில்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், அதை மடக்கி உள்ள வச்சிடலாம். ஆக்சுவலா டைனிங் டேபிள இல்லாத மாதிரி அந்த இடத்துல ஆயிரும். அப்படிங்கிறனால அந்த சின்ன இடத்த எஃபெக்டிவா வந்து யூஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அழகா வரும்.
அதே மாதிரி எவ்வளவு அந்த டிசைன்ல அப்படிங்கிறது ரொம்ப வந்து கச்சிதமா இருக்கும். கால்குலேஷன் அப்படிங்கிறது அவ்வளவு கணிப்பா கரெக்டா போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல அழகு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இது வந்து புதன். அப்பப்ப அவங்க வீட்டை வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா அவங்க வீடு பார்த்தாலே பாத்தீங்கன்னா இப்ப புதுசா கட்டின வீடு மாதிரி அந்த தோற்றம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வீட்டை கரெக்டா கிளீனா வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நாலாம் பாவத்துக்கு புதன் வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து சுக்கிரன். இப்ப நாலாம் பாவத்துக்கு சுக்கிரன் உபநட்சத்திரத்தை அதிபதியா வர்றாரு அப்படின்னா பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. இந்த இடத்துல என்ன சார் நடக்கும் அப்படின்னா நிறைய இன்டீரியருக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. ஆக்சுவலா இந்த சுக்கிரன் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அழகு சம்பந்தமான விஷயத்துல தன்னோட வீட்டை வந்து எந்த அளவுக்கு அழகுபடுத்தலாம், மாடுலர் கிச்சன் அமைக்கலாமா, டிவி பேனல் வந்து அழகா அமைக்கலாமா, அதே நேரத்துல வால் சீலிங் வந்து அழகா அமைக்கலாமா, ஃப்ரண்ட் எலிவேஷன் அப்படிங்கிறது லைட்னிங்கோட எப்படி அழகா அமைக்கிறது, இந்த மாதிரி தான் நிறைய யோசிப்பாங்க. அதே நேரத்துல அதுக்குண்டான செலவும் அவங்க வந்து செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப நாலாம் பாவத்துக்கு சுக்கிரன் உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய ஜாதகங்களுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு அழகா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா guru. நாலாம் பாவத்துக்கு guru வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு அப்படின்னா அவங்க கட்டும் போதே பாத்தீங்க அப்படின்னா சார் வாஸ்து சம்பந்தமான விஷயத்துக்கு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. வாஸ்துவோட தான் அந்த வாஸ்து கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதோட தான் அந்த வீடே வந்து அமைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக சம்பந்தமான வைப்ரேஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பூஜை அறை அப்படிங்கிறது நல்லா அமைச்சிருப்பாங்க. ஒண்ணு பெருசா இருக்கும், அல்லது பாத்தீங்கன்னா அந்த பூஜை அறை அப்படிங்கிறது நல்லா டெக்கரேட்டிவா இருக்கும், அல்லது அதுக்குண்டான இடம் அப்படிங்கிறது தனித்துவமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப guru உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய, அதாவது நாலாம் பாவத்துக்கு guru உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய ஜாதகங்கள் வீடும் பெருசா இருக்கும், வீடும் பாத்தீங்கன்னா நல்லா அகலமா இருக்கும். இப்ப அந்த காலத்து வீடெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா முற்றமெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க, திண்ணை முற்றம் இதெல்லாம் வந்து வச்சு கட்டியிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஆர்கிடெக்சர் டிசைன்ல கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்புல தான் அவங்க வந்து கட்டியிருப்பாங்க. நிறைய அறைகள் வந்து இருக்கும், நிறைய அறைகள் இருக்கும், விஸ்தாரமா இருக்கும்னு வச்சுக்கிறீங்களேன். வீடே கொஞ்சம் விஸ்தாரமா இருக்கும். முக்கியமா ஆன்மீக சம்பந்தமான விஷயத்துக்கு, வாஸ்து சம்பந்தமான விஷயத்துக்கு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா சனி பகவான். நாலாம் பாவத்துக்கு சனி பகவான் உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய ஜாதகங்களுக்கு இந்த முதல் அந்த சனியினுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். சனி அப்படின்னாலே பழையது, கழிவு பொருட்கள், அழுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப வீட்டு பக்கத்துல குப்பை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும், அல்லது ஒரு குப்பை தொட்டி, அல்லது ஒரு சாக்கடையோ, அல்லது அந்த தெருவே பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லாம தான் இருக்கும் ஆக்சுவலா. அல்லது வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்லைன்னா கொஞ்சம் எதிர்த்தாப்புலையோ இந்த முட்கள் உள்ள செடிகள் இதெல்லாம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் ஆக்சுவலா.
அப்போ ஒரு சுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப மெனக்கெட்டாதான் அந்த சுத்தம் சம்பந்தமான விஷயத்துல இவங்களால செய்ய முடியும். அப்ப நாலாம் பாவத்துக்கு சனி உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய நபர்கள் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வீடு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஒரு 5 வருஷம் பழைய வீடு, 2 வருஷம் பழைய வீடு, 10 வருஷம் பழைய வீடு, இந்த மாதிரி வீட்டை வாங்கக்கூடிய நபர்களா அவங்க இருப்பாங்க. ஏன்னா சனி அப்படிங்கிறது பழசு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதே நேரத்துல அவங்க வீட்டு உள்ளேயும் பாத்தீங்கன்னா அவங்களால பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ண முடியாது. செவரெல்லாம் கிறுக்கி வச்சிருப்பாங்க, ஒரு அசுத்தமா இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், பார்த்தாலே பாத்தீங்கன்னா ஒரு நீட்னஸ் அப்படிங்கிறது இருக்காது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல, அதாவது உங்களுடைய ஜாதகத்துல சனியினுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிறது அழகா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்ப நாலாம் பாவத்துக்கு செவ்வாய் உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய நபர்கள் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க சார். ஒரு இடம் வாங்கி ப்ராப்பரா பிளாட் இது பிளான் பண்ணி ப்ராப்பரா வந்து வீடு கட்டக்கூடிய நபர்கள். அவங்க கட்டக்கூடிய வீடு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க மெட்டீரியல்ஸ் இந்த கம்பியா இருக்கட்டும், செங்கலா இருக்கட்டும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா கனமான மெட்டீரியலை தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செவரெல்லாம் இப்ப சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஒத்த செங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒத்த செங்கலை வந்து வச்சு சில இதை வந்து கட்டுவாங்க. ஆனா அவங்க வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. நல்லா வந்து கனமா போடுவாங்க. அந்த செங்கலே பாத்தீங்கன்னா கனமா அடுக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில நேரத்துல அந்த வீட்டினுடைய அவங்க அழகு சம்பந்தமான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க சார். அவங்க அழகு சம்பந்தமான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இடத்தினுடைய மதிப்பை வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. மெட்டீரியலினுடைய குவாலிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து முக்கியம். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து முக்கியமா நம்ம பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கொஞ்சம் அந்த வீரத்தினுடைய அடையாள சின்னம் அப்படிங்கிறது நிறைய வந்து வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா ஒரு வேல் கம்பு வச்சிருக்கிறது, அதே நேரத்துல சில பேர்லாம் கலப்பை வந்து வச்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய சின்னங்கள் அப்படிங்கிறது நிறைய வந்து அவங்க வந்து வச்சிருப்பாங்க ஆக்சுவலா. அப்ப இதெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கையில அவங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய அதே மாதிரி இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நல்ல ஒரு நிலைத்தன்மையை கொடுக்குது. நிலைத்தன்மைனா என்ன சார்னா காலங்காலமா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்பை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். நாலாம் பாவத்துக்கு செவ்வாய் வந்து அது ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் சொல்லணும்னா இந்த செவ்வாய் வரக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பமா இருப்பாங்க சார். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ரத்த பந்தங்கள் உறவு அப்படின்னு. அப்ப கீழே வந்து அண்ணன் இருப்பாரு, மேல தம்பி இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டு குடும்பம், அம்மாவை அல்லது அப்பாவை பாத்தீங்கன்னா கூடவே வச்சிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்க வீட்டுல வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவ பாவத்துக்கு ராகு வந்து உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய நபர்களுக்கு இந்த ராகு அப்படின்னாலே என்ன சார்? பிரம்மாண்டம் அப்படின்னு அர்த்தம். எதையும் வந்து சின்னதாவே யோசிக்க மாட்டாங்க, எல்லாமே பெருசா யோசிப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான நபர்களுக்கு அவங்க வீடு வந்து எப்படி சார் கிடைக்கும், அல்லது அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து வீட்டுல எப்படி இருக்கும், வீடு சம்பந்தமான விஷயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா சார், கண்டிப்பா அவங்க வந்து ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரோட நிப்பாட்ட மாட்டாங்க சார். கண்டிப்பா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறது கண்டிப்பா கட்டுவாங்க. அல்லது கிரவுண்ட் ஃப்ளோரே கட்டினாலும் அவங்க ஒவ்வொரு அறை அப்படிங்கிறது நல்லா பெருசா தான் கட்டுவாங்க ஆக்சுவலா. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டே இருந்தாலும் சில பேர்லாம் பாத்தீங்கன்னா அதுலயே ஒரு 2 BHK அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மேக் ஓவர் பண்ணி கட்டிடுவாங்க. ஆனா ராகு நாலாம் பாவத்துக்கு வரக்கூடிய நபர்கள் 600 சதுரடிக்கே 1 BHK தான் அவங்க வந்து கட்டுவாங்க. ஏன் சார் அப்படின்னா, இல்ல சார் இப்போதைக்கு 1 BHK கட்டுறேன், அதுக்கடுத்து கொஞ்சம் பணம் சேர்த்துட்டு நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கூட கட்டுவேன் சார், எனக்கு வந்து ரூம் கொஞ்சம் பெருசா இருக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அவங்க. அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா நிறைய ஜாமான்கள் வந்து நிறைய போட்டு வச்சிருப்பாங்க அவங்க. இந்த இடத்த அடைக்கிற மாதிரி நிறைய ஜாமான்கள் வந்து நிறைய, அதனால அவங்களுக்கு எவ்வளவு பெரிய இடம் கொடுத்தாலும் பத்தாம போயிடும் அவங்களுக்கு ஆக்சுவலா. அப்ப ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டம், விஸ்தாரம், பெரிய கிரகம் அப்படிங்கிறனால அவங்க வீடு ஏரியாவே கொஞ்சம் வந்து பெருசா இருக்கும். அல்லது அவங்களுக்கு அமைகிற ஸ்கொயர் ஃபீட்டு சின்னதா இருந்துச்சுன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட்ல பெருசா கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நெருக்கியெல்லாம் அவங்க வந்து கட்டவே மாட்டாங்க. அல்லது மாடி வச்ச வீடு அவங்க வந்து கட்டிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா நாலாம் பாவத்துக்கு கேது வந்து உபநட்சத்திர அதிபதியா வரக்கூடிய நபர்களுக்கு கேது அப்படின்னாலே என்ன சார்? கடைசி அப்படின்னு அர்த்தம், அல்லது முட்டுச்சந்து அப்படின்னு அர்த்தம். அப்ப அவங்க வீடே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சந்துக்குள்ள போய் தான் ஒரு வீட்டை வந்து அச்சீவ் பண்ற மாதிரி வரும். அதே நேரத்துல அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த தெருவினுடைய கடைசியில தான் அவங்க வீடு இருக்கும், அல்லது முட்டுச்சந்துல இருக்கும் அது மாதிரி. அல்லது அவங்க வீட்டுல இப்ப மாடிப்படி ஏறி போகணும்னு வச்சுக்கிறீங்க, அப்படியே வளைஞ்சு போகும் ஆக்சுவலா. அப்ப அந்த அறையே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்காது அவங்களுக்கு. அந்த அறையே ரயில் பெட்டி மாதிரி நீள வாக்குல தான் அவங்க வந்து ஒரு அறையே வந்து டிசைன் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கேது வந்து நாலாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வந்திருக்குன்னு அழகா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் சார். அப்ப அதே கேது வரக்கூடிய நண்பர்களும் பாத்தீங்க அப்படின்னா அழகு இந்த டெக்கரேட் பண்றது, இன்டீரியர் பண்றது, இதுல எல்லாம் பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து நோட்டம், அதாவது கான்சென்ட்ரேட் வந்து போகாது ஆக்சுவலா. அவங்க வீடு இருக்கா சரி இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி அதுலயே அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்களே தவிர அதை இன்னும் வந்து டெவலப் பண்ணணும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் அடிக்கணும், அதாவது 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெயிண்ட் அடிக்கணும், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தோணாது ஆக்சுவலா. அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. இப்ப நான் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த கிரகம் நாலாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வந்து நல்ல நிலைமையில இருக்கணும், அதாவது ரெட்டைப்படையில தொடர்பு கொண்டு இருக்கணும். இப்ப அதே செவ்வா, இப்ப நான் சொன்னேன் பாருங்க, செவ்வா வந்து நல்ல கனமா கட்டுவாங்க அதுன்னு சொல்லியிருந்தேன். அப்ப அதே செவ்வா நாலாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து 4 8 12 4 6 8 12 இருந்துச்சுன்னா அந்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கட்டி முடிச்சிருப்பாங்க, இன்னொரு பக்கம் கட்டியிருக்க மாட்டாங்க, செங்கலா தான் இருக்கும்.
ஒரு பக்கம் கம்ப்ளீட்டா எல்லாம் முடிச்சு பிரைமர்லாம் அடிச்சு எல்லாம் தெளிவா இருக்கும். ஆனா இன்னொரு செவரு பாத்தீங்கன்னா அப்படியே செங்கலா அப்படியே விட்டு வச்சிருப்பாங்க. சாக்கடை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் சரியா பண்ணியிருக்க மாட்டாங்க. கட்டுமான கோளாறு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் அவங்க வீட்டுல. கட்டுமான கோளாறு நிச்சயமா இருக்கும். அப்ப அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன, பாவத்தினுடைய காரகத்துவம் என்ன, இதை ரெண்டையும் சேர்த்து வச்சுதான் அவங்க இருக்கக்கூடிய வீட்டுல எவ்வாறு எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது அழகா நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல குரு நாலாம் பாவத்துக்கு வந்தாலே வாஸ்து கம்ப்ளைண்ட்ஸோட கட்டுவாங்கன்னு சொல்லி, ஆனா அதே குரு நாலாம் பாவத்துக்கு வந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா 4 8 12, 4 6 8 12, 4 8 இந்த மாதிரி வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல வாஸ்து அப்படிங்கிறது சரி இருக்காது ஆக்சுவலா. அதே நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆன்மீக ரீதியா ஒரு ஈடுபாடு இருக்காது, குழந்தை அபார்ஷன் ஆகும், தங்காது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும் அந்த வீட்டுல. அப்ப எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும். அப்ப ஒரு கிரகம் நாலாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றது அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. அது வந்தது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ ரீதியாக நன்மையும் நடக்கும், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ ரீதியாக தீமையும் நடக்கும் கெட்டு போயிருந்துச்சுன்னா. இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பொறுமையா தெளிவா KP முறையில டிகிரி அடிப்படையில சப்லாடு மெத்தட்ல நம்ம கணிச்சோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு வந்து அட்டகாசமா தெரிஞ்சிடும் சார். இதை விட்டுட்டு எனக்கு நாலாம் இடத்துல எனக்கு சுக்கிரன் அமர்ந்திருக்காரு, சுக்கிரன் குருவோட பார்வையில இருக்காரு, இதெல்லாம் நீங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், உங்களுடைய உண்மையான ஜாதகத்தை குழி தோண்டி புதைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப உண்மை ஃபேக்ட் என்ன அதை வந்து பாருங்க. இப்ப சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்காருன்னா அது எல்லாருக்கும் தான் இருப்பாரு. குருவோட பார்வை அந்த ஒரு வருஷம், அந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். எல்லாருக்குமா வீடு அமைஞ்சிரும் அப்படிலாம் கிடையாது. அப்ப உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க, தெளிவா வந்து KP முறையில கணிச்சு பாருங்க. நிச்சயமா அந்த அற்புதத்தை நீங்களே உணர்வீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இந்த கோர்ஸை KP கோர்ஸை படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.